Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையிலேருந்து இந்த அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பட்டா மாற்றம் செய்வதில் புதிய திட்டம் மற்றும் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. முதலில் வருவோருக்கு முதல் சேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடாகவே வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் எட்நூற்றி மூணு, நாள் பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வருவாய்த்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள முதலில் வருபவருக்கு முதலில் சேவை என்ற நடைமுறைப்படி நேரடி பட்டா மற்றும் உட்பிரிவு பட்டா ஆகிய இரண்டுக்கும் ஒரே வரிசை எண் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான செய்தி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வருவாய்த்துறையிலேருந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. நில உடைமை ஆவணங்கள் கணினிப்படுத்தப்பட்டு தமிழ் நிலம் என்னும் இணையம் சார்ந்த மென்பொருள் மூலமாக இணையவழி பட்டா மாறுதல் ஆணைகள் வருவாய்த்துறை அலுவலர்களால் பிறப்பிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பொதுமக்கள் தங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்திலோ அல்லது இணைய வழியில் H T T P S colon double slash eservices dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் பட்டா மாற்றம் கோரி விண்ணப்பம் செய்து பட்டா மாறுதல் உத்தரவுகளை பெற்று வருகிறது. இதில் பட்டா மாறுதல் கோரும் மனுவின் மீதான நடவடிக்கையானது குறுஞ்செய்தி மூலம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் ஒரு patta transfer பண்ண போகிறீங்க அப்படின்னா, பட்டா பெயர் மாற்றம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுவீங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா eservices dot T N dot G O V dot in. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பொது சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பட்டா மாறுதல் கோரும் மனுவோட ஸ்டேட்டஸை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாகவே அப்பப்போ தெரிவிச்சிட்ருப்பாங்க, மனுதாரருக்கு வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்டா மாற்றம் கோரும் மனுக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம், மற்றொன்று உட்பிரிவு இல்லாத பட்டா மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது involving subdivision, not involving subdivision patta transfer அப்படின்னு சொல்லுவாங்க. இதன்படி உட்பிரிவு கூடிய பட்டா மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கும் உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கும் தனித்தனியே வரிசை எண் வழங்கப்பட்டு வருகிறது. அவற்றின் மீது உரிய கால அளவில் ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு வருகிறது. இவ்வரசு பொறுப்பேற்றது முதல் மூன்று ஆண்டுகளில் இணைய வழியில் எண்பத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் மனுக்கள் பட்டா மாறுதல் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பட்டா மாறுதல் கோர்றீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு வகைப்படும். அது ஒன்று வந்து உட்பிரிவு உடன் கூடிய பட்டா மாற்றம், அதாவது இன்வால்விங் சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றொன்று பார்த்திங்கன்னா உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றம், அதாவது not involving subdivision அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வரிசை எண்கள் வழங்கப்பட்டு அவற்றின் உரிய கால அளவுகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இந்த patta transfer கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திமுக பொறுப்பேற்றது இந்த மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இணைய வழியில் மட்டும் ஒரு எண்பது லட்சம் பட்டா மாறுதல் ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுக்கு இச்சேவைகளை கூடுதலாக வெளிப்படைத்தன்மையுடன் விரைந்து வழங்க ஏதுவாக விண்ணப்பங்களை பெற்ற வரிசைப்படி தீர்வு செய்யும் நடைமுறை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது not involving subdivision அப்படின்னு சொல்லுவோம், உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டா அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரிசைப்படி தீர்வு செய்யும் முறை, அதாவது யார் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ ஸோ அந்த மாதிரி வந்து இதுக்கு கொடுத்துட்ருந்தாங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே கடைபிடிச்சிட்டு வராங்க. ஒவ்வொரு வருவாய்த்துறை ஆஃபீஸ்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கம்பல்சரி கடைபிடிச்சிட்டு வராங்க. உட்பிரிவு இல்லாத பட்டா மாற்றம் கோரும் விண்ணப்பங்களில் முதலில் வருவோருக்கு முதல் சேவை என்ற நடைமுறையில் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு பட்டா மாற்றம் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது இந்த not involving subdivision patta டிரான்ஸ்ஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முதலில் வருவோருக்கு முதல்ல சேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு, அதாவது ஜூலை நாலாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதல் வருவோருக்கு முதல் சேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு பதினைந்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு பட்டா மாற்றங்கள் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பட்டா மாற்றங்கள் முடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா மாற்றம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதாவது உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம் அப்படின்னா அவங்களுக்கும் இனிமேல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முதலில் வருவோருக்கு முதல் சேவை என்ற நடைமுறை விரைவில் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலமாக சீக்கிரம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக போகிறத விட இப்போ எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. ஆன்லைனில் நீங்கள் இன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அப்புறம் அப்ளை பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் அதில் ஃபஸ்ட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளை பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வரிசைப்படுத்தி இந்த பட்டா மாறுதலில் வந்து நாங்கள் பிறப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தற்போதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடைமுறை வந்து அமலில் இருந்துகிட்ருக்கு. அதாவது not involving subdivision, உட்பிரிவு இல்லாத நேரடி பட்டாலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது முதல் வருவோருக்கு முதல் சேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடைமுறை இருந்துகிட்ருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா முதலில் வருவோருக்கு முதல் சேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உட்பிரிவுடன் கூடிய இன்வால்விங் சப்டிவிஷன் patta transfer பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வச்சுட்டு பட்டாவுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறீங்க, அதாவது eservices வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பொது சேவை மையத்துக்கு போய்ட்டு அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முதல் வருவோருக்கும் முதல் சேவை அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து உங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வகையான விண்ணப்பங்களும், அதாவது இன்வால்விங் not involving, இந்த ரெண்டு வகையான விண்ணப்பங்களும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரே வரிசையில் வழங்கப்படுகிறது என்ற செய்தி வந்து இப்போ தப்பாக வந்து வைரலாக பரவிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி வரிசை தான், அதோட வரிசை இருந்தால் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்வால்விங்க்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா நாட் இன்வால்விங்க்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து ஆன்லைனில் யார் ஃபஸ்ட்டாக பண்ணுறாங்களோ ஸோ அந்த பேசிக்ஸில் தான் வருது, முதலில் வருவதற்கு முதல் சேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.